2012 2013 ஆண்டு காலப்பகுதியில் ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்துக்கு 10 ஏர் பஸ்களை கொள்வனவு செய்வதற்கு தயாரான நிலையில் இடம்பெற்றதாக கூறப்படும் ஊழல் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று அறிக்கை சமர்ப்பித்தது. சமல் ராஜபக்சவின் இளைய மகன் ஷமீந்திர ராஜபக்சவை வழக்கின் மூன்றாவது சந்தேக நபராக பெயரிடுவதற்கு சட்டமா அதிபரின் ஆலோசனை கிடைத்துள்ளதாக இதன்போது அதிகாரிகள் தெரிவித்தனர். ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தின் முன்னாள் பிரதம நிறைவேற்று அதிகாரி கபில சந்திரசேன மற்றும் அவரின் மனைவி இந்த வழக்கின் ஏனைய சந்தேக நபர்கள் என்பதுடன் அவர்கள் தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். அமெரிக்காவில் வசிப்பதாக கூறப்படும் சந்தேக நபரை கைது செய்வதற்கு சர்வதேச போலீசாரின் ஒத்துழைப்பை பெறுமாறு கோட்டை நீதவான் இதன்போது உத்தரவிட்டார். சிவப்பு அறிவித்தல் விடுப்பதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்குமாறும் நீதவான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு உத்தரவிட்டுள்ளார். இது என்ன கொடுக்கல் வாங்கல்? 2012 2013 ஆண்டு கால பகுதியில் ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்துக்கு உரித்தான 13 விமானங்கள் நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக புதிதாக 14 விமானங்களை சேவையில் இணைத்துக் கொள்வதற்கு யோசனை முன்வைக்கப்பட்டது. அவற்றுள் A330 ரக 6 விமானங்களையும் A350 ரக 4 விமானங்களையும் கொள்வனவு செய்வதற்கு பிரான்சின் ஏர் பஸ் நிறுவனம் ஒன்றுடன் ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டது. இந்த கொடுக்கல் வாங்கலில் பாரிய முறைகேடு இடம்பெற்றுள்ளதாக 2020 ஆண்டு ஜனவரி மாதம் பிரித்தானியாவின் பாரிய ஊழல் விசாரணை அலுவலகம் முன்னெடுத்த விசாரணைகளில் தகவல்கள் வெளியாகின. 10 ஏர் பஸ் விமானங்களை கொள்வனவு செய்வதற்காக பிரான்சின் ஏர் பஸ் நிறுவனம் 16.84 மில்லியன் அமெரிக்க டாலர் லஞ்சம் வழங்குவதற்கு உறுதி அளித்திருந்ததாக இந்த விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. ஸ்ரீலங்கா நிறுவனத்தின் அப்போதைய நிறைவேற்று அதிகாரி கபில சந்திரசேனவின் மனைவிக்கு உரித்தான புரூனாய் நாட்டில் இயங்கிய நிறுவனம் ஒன்றின் கணக்கிற்கு இந்த பணத்தின் 2 மில்லியன் அமெரிக்க டாலர் வைப்பிலிடப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகின. பின்னர் இலங்கையில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணை அறிக்கைகளின் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மன்றில் விடயங்களை முன்வைத்தது. இந்த அறிக்கையின் பிரகாரம் மனைவிக்கு உரித்தான நிறுவனத்தின் பேரில் புரூனாய் நாட்டில் நடாத்திச் செல்லப்பட்ட நிறுவனத்துக்கு கிடைத்த பணம் சிங்கப்பூரில் உள்ள கணக்கினூடாக கபில சந்திரசேன பல்வேறு சந்தர்ப்பங்களில் ஆஸ்திரேலியாவில் உள்ள தமது வங்கிக் கணக்கிற்கு மாற்றியுள்ளார். இது குறித்து தொடர்ந்து விசாரணைகளை முன்னெடுத்த குற்றப்புலனாய்வு திணைக்களம் இலங்கையில் உள்ள 2 வங்கிக் கணக்குகளுக்கும் சிங்கப்பூரிலிருந்து பணப்பரிமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. குறித்த 2 வங்கிக் கணக்குகளில் ஷமீந்திர ராஜபக்சவுக்கு உரித்தான வங்கிக் கணக்கிற்கு 2013 ஆண்டில் 1,60,000 அமெரிக்க டாலர் வைப்பிலிடப்பட்டுள்ளது. இந்த விடயம் குறித்து ஷமீந்திர ராஜபக்சவிடம் வாக்குமூலம் பெறுவதற்கு முயற்சித்த போதிலும் அவர் அமெரிக்காவில் வசிப்பதால் அந்த முயற்சிகள் பலனளிக்கவில்லை. முன்னாள் சபாநாயகர் சமல் ராஜபக்சவிடமும் இது குறித்து வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த ஏர்பஸ் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் தீர்மானங்களை எடுக்கும்போது குறித்த பணிப்பாளர் சபையில் ஷமீந்திர ராஜபக்ச இருந்ததாகவும் அது தொடர்பான கூட்டங்கள் சபாநாயகரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் நடைபெற்றமையும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. விசாரணை அறிக்கை உள்ளிட்ட ஆவணங்கள் சட்டமாதிபர் திணைக்களத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதுடன் ஷமீந்திர ராஜபக்சவை மூன்றாவது சந்தேக நபராக பெயரிடுமாறு சட்டமாதிபரின் ஆலோசனை இன்று கிடைத்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் மன்றுக்கு தெரிவித்தது.